வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் படிக்கிறது, நீங்கள் ட்ரை பண்ணுற, நீங்கள் செய்கிற தொழில்கள், வியாபாரங்கள், பிஸ்னஸ்கள், படிக்கிற எந்த விதமான காரியமாக இருக்கட்டும், விசேஷமாக ஊழியமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பெருக்கத்து நேராகத்தான் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறது. அப்படின்னால் அந்த பெருக்கத்தினராக டிராவல் பண்ணுற காரியத்தில் வந்து முழுமையாக நீங்கள் பெருக்கம் அடைய வேண்டும். நீங்கள் இந்த உலகத்தில் உயர்ந்து இருக்க வேண்டும். நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் பெருக்கத்துக்குள்ளாகத்தான் ஒட்டுமொத்த இந்த உலகத்துடைய ஆசீர்வாதங்கள், தேவைகளே சந்திக்கப்பட்டது. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு தலைவன், அந்த மனுஷன் பெருக்கமாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே சாதகமாக இருக்குது பாருங்க. எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய பெருக்கத்துக்குள்ளாக அநேக மக்களுடைய, ஏழை மக்களுடைய வாழ்வாதாரங்கள் இருக்கிறது. அநேகர் யாரெல்லாம் நோக்கத்துக்காக அங்கலாய்த்து கொண்டு நோக்கத்துக்காக வாஞ்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதற்கெல்லாம் உங்களுடைய பெருக்கங்கள் மிகப்பெரிய உதவியா இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் பலுகி பெருகி ஆக வேண்டும். ஏன்னா தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் அதுதான். அதுதான் மனிதனை படைத்து சர்வத்தின் தேவன் கொடுத்து அவனை ஆண்டு கொண்டு ஆளுகை செய்து இந்த பூமியிலே அவன் பெருக்கமுள்ளவனாக இருக்கணும். ஆம், நீங்கள் பெருகுவது ரொம்ப முக்கியம். அது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அந்த பெருக்கத்துக்குள்ளாக உங்க குடும்பம் மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கிற சபை மாத்திரமல்ல, நீங்கள் போய் கொண்டிருக்கிற சபை மாத்திரமல்ல, உங்க கம்பெனி முதல் மாத்திரமல்ல, உங்களுடைய ஒர்க்கர் முதல் மாத்திரமல்ல, நீங்கள் படிக்கிற டிபார்ட்மெண்ட் மாத்திரமல்ல, எல்லாருமே அதுக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு என்னங்க, இந்த உலகத்துல உங்க நிமித்தம் நாலு பேர் நல்லா இருக்கும்போது ஆண்டவர் இந்த உலகத்துல இன்னும் உங்களை மேன்மையாக வைக்கிறார். அப்படி மேன்மையாக வைக்கும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.